Hello guys, welcome back to Laddu's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் புடலங்காய் கறி கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான இந்த கறி கூட்டு நிறைய கல்யாண வீடுகளில் பார்த்துருப்போம். இந்த புடலங்காய் கறி கூட்டு எப்படி வீட்டிலேயே ஈஸியாக பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புடலங்காய் கறி கூட்டு பண்ணுறதுக்கு ரெண்டு வெரைட்டியில் பருப்பு எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இதில் அப்படியே தண்ணி சேர்த்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 hour வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன சைஸில் ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை மூடி 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வேகட்டும். நம்ம சைடில் மற்ற ப்ரிப்பரேஷன்லாம் பார்த்துடலாம். இது கூட சேர்க்கறதுக்கு காய்கறிகள்லாம் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கூடவே தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காய். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம். பாருங்க, இந்த பதத்துக்கு அரைச்சா போதும். ரொம்ப மைய அரைக்க வேண்டாம். கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி சேர்த்தோம்னா கூட்டுக்கு நல்லா இருக்கும். நம்ம குக்கரில் பருப்பு வச்சோம் இல்லையா, 4 விசில் வந்துருச்சு. இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதில் பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்து வேக வைக்கும்போது பாசிப்பருப்பு நல்லா மசிஞ்சு வெந்திருக்கணும், கடலைப்பருப்பு இந்த பதத்துக்கு வெந்திருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு, 2 பச்சை மிளகாய், ஒரு 5 பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி இடிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை பொரிஞ்சதும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு புடலங்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிருவோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, காய் 80% அளவுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து ஒரு 2 செகண்ட் நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் இது கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம சேர்த்திருக்க தேங்காய் சீரகத்தோட பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான் பாருங்க, சூப்பரா நமக்கு pudalangai kootu ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலா கொஞ்சமா கொத்தமல்லி தூவி லைட்டா கிளறி விட்டுருங்க. இப்போ இது கூட தாளிப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, இது கூட சீரகம் சேர்த்துக்கலாம். இது மாதிரி 3 குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த தாளிப்பை நம்ம கூட்டு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, கல்யாண வீடுகளில் பண்ணக்கூடிய pudalangai kootu ரொம்ப சுலபமாக செஞ்சிட்டோம். இந்த கூட்டு ஒன்று இருந்தால் போதும், நம்ம சாதத்துக்கு சைட் டிஷ்ஷே இல்லாமல் இதையே போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்டியான pudalangai kootu. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Eat healthy, stay healthy.